சமுதாயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வன்முறைகளுக்கு நியாயம் கற்பிக்க கூடாது என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் மாவோயிஸ்டுகளின் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசிய அவர், வன்முறைக்கு நியாயம் கற்பிப்பதில் எந்த குறிக்கோளும் இருக்க முடியாது என்றார். இடதுசாரி தீவிரவாதிகள் வன்முறை பாதையை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்று குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், மாவோயிஸ்டுகள் தெரிவிக்கும் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு காண அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். இதுதான் தேசப்பிதா மகாத்மா காந்தி நமக்கு காட்டிய ஜனநாயக வழி என்றும் அவர் கூறினார். வன்முறை சூழ்ந்த உலகில் அமைதி பாதையை நோக்கிச் செல்வது அவசியம் என்றும் குடியரசுத் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள ஜம்மு காஷ்மீரில் வரும் 25ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 26 தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பூஞ்ச் மாவட்டத்திற்குட்பட்ட மெந்தார் பகுதியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பிரதமர் narendramodi தலைமையில் ஜம்மு காஷ்மீரில் வரலாறு காணாத மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த யூனியன் பிரதேசம் தீவிரவாத பாதையிலிருந்து விலகி அமைதியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், குறிப்பாக இளைஞர்கள் கல்வீச்சில் ஈடுபடுவதை கைவிட்டு தற்போது தங்களது கைகளில் லேப்டாப் கணினிகளை எடுத்து செல்லும் அளவுக்கு நிலைமை மாறியிருப்பதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் இதற்கு முன்பு ஆட்சி செய்த 3 கட்சிகளை சேர்ந்த ஆதிக்க சக்திகள் ஜனநாயகத்தை பிணை கைதியாக வைத்திருந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மேற்கொண்ட அயராத முயற்சிகளால் தற்போது ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஜனநாயக முறைப்படி நடைபெறும் தேர்தலில் போட்டியிடும் சூழல் உருவாகியிருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். மணிப்பூரில் மோதலில் ஈடுபட்டு வரும் 2 தரப்பினரும் வன்முறையை கைவிட்டு பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் 7வது வடகிழக்கு மாணவர் திருவிழாவில் பங்கேற்று பேசிய அவர், 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்களுக்கான அங்கீகாரமும் அம்மாநிலங்களை பற்றிய விழிப்புணர்வும் மாறியிருப்பதாக கூறினார். நாட்டின் பிற பகுதிகளில் வடகிழக்கு மக்களுக்கு எதிரான பாகுபாடு குறைந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மணிப்பூரில் தற்போது மோதலில் ஈடுபட்டு வரும் 2 சமுதாயத்தினரும் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை நிலைநாட்டுவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டை வலுப்படுத்த அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைவது அவசியம் என்ற பிரதமரின் செய்தியையும் கிரண் ரிஜிஜு. தில்லியின் புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியின் அதிஷி மர்லேனா இன்று பதவியேற்றார். தில்லி ராஜ்நிவாசில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் VK Saxena அதிஷிக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அதிஷியுடன் கோபால் ராய், கைலாஷ் கெலாட், சௌரவ் பரத்வாஜ், இம்ரான் ஹுசைன், முகேஷ் ஆலவாட் உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இதுவரை தில்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் CBI மற்றும் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் முதலமைச்சருக்கான பணிகளில் ஈடுபடக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் நிபந்தனை விதித்ததை அடுத்து முதலமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்தது குறிப்பிடத்தக்கது.
திருப்பதி லட்டு விவகாரம் வழிபாட்டு முறையில் களங்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பதிக்கு அடிக்கடி சென்று வரும் நபர் என்ற அடிப்படையில் இந்த விவகாரம் தமது மனதை புண்படுத்தியிருப்பதாக கூறினார். இந்த சர்ச்சை சாதாரண விஷயம் அல்ல என்றும் இதில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எல். முருகன் வலியுறுத்தினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பன போன்ற சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குவதுதான் பிரதமர் narendramodi யின் சாதனை என்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் பாஜக புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வரும் 2029ஆம் ஆண்டு முதல் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று விமர்சித்தார். மத்திய அரசின் முதல் 100 நாள் சாதனையில் உள்கட்டமைப்பு 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். ஆனால் மத்திய அரசின் திட்டங்கள் தமிழ்நாட்டில் இருட்டடிப்பு செய்யப்படுவதாகவும் அதனை மாநில பாஜக வெளியே கொண்டுவர முயற்சி செய்து வருவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார்.